உத்தரப்பிரதேசம் மாநிலம் லக்னோவில் 1/9/2025 முதல் 4/9/2025 வரை நடைபெற்ற தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கோயம்புத்தூர் மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் உள்ள எக்விடாஸ் பள்ளி மாணவர்கள் பதக்கங்களை வென்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளையும் விளையாட்டு ஆசிரியரையும் பள்ளி நிர்வாகம் சார்பில் மலர் தூவி மேளதாளங்களுடன் வரவேற்றனர். மாணவ மாணவிகளின் கரகோஷத்துடன் வரவேற்பில் கலந்து கொண்ட வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பள்ளி மேடையில் அவர்களுக்கு வெற்றி பெற்ற சான்றிதழை அனைவரது முன்னிலையிலும் பள்ளியின் சார்பில் வழங்கினர். பள்ளி முதல்வர், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் வெற்றி பெற்றோரை பாராட்டினர். பெண்கள் ஒற்றையர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற ஹென்சி, வெண்கலப் பதக்கம் வென்ற ஹாசினி, பெண்கள் இரட்டையர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற ஷாஸ்மினா பாத்திமா மற்றும் ஹாசினி, கலப்பு இரட்டையர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற சக்தி மற்றும் சித்ரா ஆகியோர் பதக்கங்களை வென்று தமிழ்நாடு அணியின் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் பெற்று பள்ளிக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்த்துள்ளனர் என்றும், எங்கள் பள்ளிக்கு பெருமையாக விளங்கும் இந்த மாணவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள் என பள்ளியின் முதல்வர் நெகிழ்ந்தார்.
என்னோட நேம் சாந்தி வினோத். இந்த எக்விடாஸ் குருகுல் ஸ்கூலோட பிரின்சிபல். இது எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஹாப்பி மூமெண்ட். இது வந்து ஒரு சாதாரண அச்சீவ்மெண்ட் இல்லை. எக்விடாஸில் வந்து ஹிஸ்ட்ரியில் நாங்கள் இன்றைக்கி ஒரு பெரிய விஷயத்தை எழுதியிருக்கோம், ஒரு ரெக்கார்ட் செட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் என்னோடய குழந்தைங்க இங்கேருந்து மூணு பேர் உத்தரப்பிரதேஷில் இருக்க லக்னோவில் ரிங் டென்னிஸ் நேஷ்னல் லெவல் டோர்னமெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண போனாங்க. போன மூணு பேரும் சாம்பியனாக திரும்பி வந்திருக்காங்க. இங்கே இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட 12 ஸ்டேட்லேருந்து குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்தியாவில் நடக்கிற ரெண்டாவது போட்டி. இது வந்து ரொம்ப காலங்காலமாக நடந்துட்டு வர ஒரு போட்டி இல்லை. இது வந்து ஃபஸ்ட் டைம் இப்படி கொண்டு வந்திருக்காங்க. டென்னிகாய்டுங்கிற நேமை ரிங் டென்னிஸாக மாற்றி இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற ஒரு முயற்சியில் ஒரு நேஷ்னல் லெவல் டோர்னமெண்ட் வந்து லக்னோவில் செகண்ட் டைமாக நடந்தது. அதில் தமிழ்நாட்டிலேருந்து 10 குழந்தைங்க செலக்ட் ஆயிருந்தாங்க. அதில் மூணு குழந்தைங்க நம்ம ஸ்கூல்லேருந்து போயிருக்காங்க. மூணு பேர் ரெண்டு கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரெண்டு குழந்தைங்க கேர்ள்ஸ் சிங்கிள்ஸ்லேயும் ஒரு பையன் வந்து மிக்ஸ்டு டபுள்ஸ்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்க அந்த டோர்னமெண்ட்டில் ஒவ்வொரு லெவல்லையும் கோல்டு வின் பண்ணி வின் பண்ணி தமிழ்நாடுக்கு சாம்பியன்ஷிப்பை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இண்டிவிஜுவல் கேட்டகரியிலையும் அவங்க விளையாடினதில் ஹென்சி அவங்க கோல்டு மெடலும், ஹாசினி அதே கேட்டகரியில் பிரான்ஸ் மெடலும், சக்தி மிக்ஸ்டு டபுள்ஸில் கோல்டு மெடலும் வாங்கியிருக்காங்க. இதுக்கு இன்றைக்கி நாங்கள் போட்ட முயற்சி கிடையாது, இது நேற்று போட்ட விதை கிடையாது. 3 வருஷமாக இதுக்காக நாங்கள் பாடுபட்டு குழந்தைங்கள இந்த செலெக்ஷனுக்காக நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். அந்த 3 வருஷத்தோட போராட்டத்தோட பலன் தான் இன்றைக்கி சாம்பியனாக எங்கள் குழந்தைங்க திரும்பி வந்திருக்காங்க. ஸோ இந்த 3 வருஷம் போராட்டம் என்னோடது கிடையாது, எங்கள் பிடி சாரோடது. இவர் பேர் ஜெய்தீபன். இவர் தான் குழந்தைங்கள வந்து ட்ரெயின் பண்ணது. 3 வருஷமாக விடாமல் அவங்க பின்னாடியே நடந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்ததோடு இல்லாமல் தமிழ்நாட்டில் எங்கெங்கே சம்மர் கேம்ப் நடந்தாலும், ஸ்பெஷல் கேம்ப் நடந்தாலும், அங்கே குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் அவங்க ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணி கொடுத்தாரு. அந்த ஸ்கில் டெவலப் பண்ணது தான் இன்றைக்கி நேஷ்னல் சாம்பியனாக எங்களை மாற்றிருக்கு. அதோட ஃபுல் கிரெடிட்டும் சாருக்கு தான் போகும். சாருக்கு என்னோட congratulations and all the best.
பேர் ஜெயதீபன். எக்விடாஸ் குருகுல் ஸ்கூல் கோயம்புத்தூரில் உடற்கல்வி ஆசிரியர் கிட்டத்தட்ட 11 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம மூணு குழந்தைங்க வந்து மொத்தம் அஞ்சு கோல்டு, ஒரு பிரான்ஸ் அடிச்சிருக்காங்க நம்ம ஸ்கூல்ல இருந்து மட்டும். அதில் வந்து சக்திங்கிறவர் மிக்சட் டபுள்ஸ் ஓவரால் சாம்பியன்ஷிப்புக்கு கோல்டு மெடலும், அதே மாதிரி இண்டிவிஜுவலில் மிக்சட் டபுள்ஸில் கோல்டு மெடலும் அடிச்சிருக்காங்க. ப்ளஸ் ஹாஷினிங்கிறவங்க ஓவரால் சாம்பியன்ஷிப்புக்கு ஒரு கோல்டும், இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப்பில் ஒரு பிரான்ஸ் அடிச்சிருக்காங்க. ஹென்சி அப்படிங்கிற ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல்லையும் ஓவரால் ரெண்டுலேயுமே கோல்டு அடித்து இந்தியா நம்பர் 1 பிளேயராக வந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். என்னோட management support plus school support, parent support ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கேமை நான் மேலே கொண்டு போகிறக்கு உறுதுணையாக இருந்த வாணியம்பாடி Tennikoit Association Federation of India Surya sir and Rathipriya மேமுக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன்.